நேரம் சாப்பிடுங்க.
ஆ ஐயா, அதாவது இப்போ நம்ம வந்து சிவநிலைன்னுட்டு நம்ம ஒன்று சொல்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து எதையோ ஒன்று அடையிறதுங்கிற ஒரு நிலையாக சிவநிலை நம்ம வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், நீங்கள் அடைஞ்ச நிலையை திருப்பி திருப்பி இழக்க தான் வேண்டியிருக்கும். அப்போ நம்ம வந்து உண்மையான நிலைங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது எப்போவுமே இருக்கும். இப்போ அதை தான் நம்ம என்ன சொன்னால் நம்முடைய லாங்குவேஜில் தான் அது வந்து இன்னோசன்ட் ஸ்டேட்டுன்னு நம்ம சொல்கிறோம். மனசளவில் பார்க்க போனால் இன்னோசன்ட் ஸ்டேட்டு வந்து நீங்கள் பிறந்ததுலேருந்து அவங்க கூட தான் இருக்குது. அது எப்படி அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டு வந்து நம்முடைய அறிவால் வந்து அதை மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டை நம்ம அடையிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் நம்ம அதை எப்பவும் நம்மகிட்ட இருக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சா போதும். எது அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு எது இடையூறாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் நம்ம அறிவுகள் தான் இடையூறாக இருக்குது. நம்முடைய அனுபவம், நம்முடைய நம்முடைய ச ம மனதில் இருக்கக்கூடிய அறிவுகள், இதுதான் வந்து அதை வந்து மறைச்சிட்டு இருக்கு. அப்போ அதனுடைய தாக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால் இது எதையாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், எதையாவது ஒன்று அடையணும்னு சொல்லி நம்முடையதே சொல்லுது. அது கண்டுபிடிக்கணும்னா உண்மையில அது அது போக்கில் கண்டுபிடிக்காது, அது புதுசாக என்னதோ இருக்குங்கிற மாதிரி தாண்ட இல்லாத எதையோ ஒன்று இருக்குன்னு சொல்லி அதுவே ப்ரொஜெக்ட் பண்ணிடுது. உண்மையிலே வந்து அது எதையாவது ஒரு நேமை கொடுத்தோ ஒரு ஃபார்மை கொடுத்தோ ப்ரொஜெக்ட் பண்ணி அதை அடையிறதுக்காக முயற்சி பண்ணோன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய முயற்சியினுடைய வேகத்தினால அப்படி கூட கிடைச்சிட கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிலதுகள் வந்து சில சில தியானங்களில் எதையாவது ஒன்று நினச்சி நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதுவே கிடைக்கும். ஆனால் கிடைச்சதுக்கு பிறகு தான் அது இது இல்லைங்கிறது தெரியும். கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை நோக்கி போக்குறப்ப எண்ணம் தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் இது வந்து என்னன்னு சொன்னால் நம்முடைய ஏற்கனவே நம்முடைய சொந்த நிலை தான், அது எப்பவும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நம்ம தேடுறதுல தான் பிரச்சனை இருக்குது ஒழிய அந்த தேடப்படும் பொருள் உங்களோட இருந்துக்கிட்டே இருக்கு. தேடுறதுன்னா என்ன, எதை நோக்கி தேடுறோங்கிறதுனுடைய ஒரு சரியான நிர்ணயம் நமக்கு கிடைச்சுன்னு சொன்னால் நம்முடைய தேவையில்லாத தேடுதல் நின்று போயிடுது. நம்ம தே நம்ம ஏதோ நம்ம தேவையில்லாதெல்லாம் தேடிட்டு இருக்கிறோமேங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேடுதலை நிப்பாட்டிடுறோம். நம்ம தேடுதலை நிப்பாட்டின நிமிஷத்துலேயே நமக்கு அங்கே பிரச்சனையே முடிஞ்சு போயிடுது.
ஏட்டறிவு பிறந்து பட்டறிவு போகணும்ல.
எதை
படிக்க வேண்டியெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு பட்டறிவு போகணும்ல, அனுபவத்துக்கு போகணும்ல.
அனுபவம்
அதாவது
நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க அது போதும் அப்படின்னு சொல்றீங்க.
சரி ம்
அதுக்கு பட்டறிவு போகணும்ல. அதே மாதிரி ஆகணும்ல. நம்ம
அதாவது
அல்வா செய்யறது எப்படின்னு ஜெயிக்க சொல்லி கொடுக்குற புத்தகத்தை படிச்சா கூட ஒன்றும் போதாது, செஞ்சு சாப்பிடணும்.
அது இதில் வந்து இப்போ
சாப்பிட்டா அந்த அனுபவத்தை தான் அடுத்தவங்க சொல்லணும். அதுக்கு என்ன வழின்னு தான்
அதாவது இதில் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம நிறைய வழிகளில் இந்த வழி இந்த வழின்னு சொல்லி நம்ம போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த இதில் அந்த வழிகளெல்லாம் நிப்பாட்டிடுறது தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிற நம்ம சொல்கிற இதே வழியை.
அதான் ஏதாவது ஒரு வழி.
நம்ம ஒரு வழியில நீங்கள் இந்த வழியாக போனே அந்த வழியில் போங்க, இந்த வழியில் இந்த ரூட்டெல்லாம் இருக்குது, இப்படிலாம் போய் அந்த இடத்துல இதெல்லாம் அனுபவம்லாம் கிடைக்கும்னு சொல்லி அப்படி ஒரு இடத்த நம்ம காட்டவே இல்லை. நம்ம எல்லா வழியையும் நம்ம கட் பண்ணி விட்டுறோம். எல்லா வழியுமே கட் பண்ணிங்கன்னா எங்கே இருப்பீங்க? நீங்கள் இருக்கிற இடத்துல தான் இருப்பீங்க.
இல்லை, அனுபவம் சொன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து ஷாக் அடிக்கும்ல, இப்போ அணுவை போய் தொட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தொட்டா நம்மளும் ஷாக் அடிக்கும்.
ம்
அப்போ அணு அங்கே கரண்ட் அல்ல. அல்வா எல்லாத்தையும் எல்லாமே அணு.
நீங்க கிடைச்ச ஞான விடுதலை நாங்களும் அடையணும். நீங்க உங்க தயார் பண்ணி செய்யக்கூடிய விதிமுறைகளை சொல்லியிருக்கீங்க.
ம்
அது சாப்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லலை,
அதாவது இப்போ நான் என்னன்னு சொல்லி சொன்னால், அடைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் நான் எல்லாத்தையும் விட்டதுங்கிறத தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
விட்டதுதான் சொல்லுங்க.
அதே மாதிரி நீங்களும் விட்டுருங்கிறது, நான் விட்டுறது தான் நம்ம சொல்கிறோம்.
அது ஞான விடுதலை.
இப்போ நாம சொல்கிறது வந்து அடையிறதுக்கு மார்க்கம் சொல்லலை, விடுறதுக்கு தான் நான் வழி சொல்கிறோம்.
அதனால என்ன பயன்?
நீங்கள் அப்போ நீங்கள் பயன்னு சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது என்னன்னு சொன்னால், உங்களுடைய மனதிலே வந்து எதையோ அடையணுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் அடையிறதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நீங்கள் தான் அந்த அடையிறதுனுடைய லட்சணத்தை நீங்கள் தான் சொல்லணும். இப்போ உதாரணமாக நீங்கள் எதையோ அடையணும்னு சொல்கிறீங்க, ஒரு ஞானம்னு சொல்லி நீங்களே ஒரு இல்லை நீங்கள் அதாவது இப்போ வந்து நீங்கள் எதையோ ஒன்று அடையணுங்கிற நோக்கம் உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் வந்து என்ன சொன்னால் அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிங்கிறத சொல்கிறோம். அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம அடையணும்னு சொல்லி ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அதனுடைய தன்மை என்ன? இப்படி ஒரு நிலையை நம்ம அடையணுமா? ஒரு அந்த நம்ம அடைய வேண்டிய பொருள் வந்து தேவையில்லாத பொருளாக இருந்துன்னு வச்சுடுங்க. அது தேவையில்லாத பொருள்னு எப்போ கண்டுபிடிச்சோமோ அதை அடையிறதுக்கு எப்படி முயற்சி பண்ணுவோம்? இப்போ நீங்கள் வந்து மெட்ராஸுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் டிக்கெட் எடுத்திருக்கீங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டு ஒரு பஸ்ஸில் ஏறிடுறீங்க. அவன் சொல்கிறான் இந்த பஸ்ஸு மெட்ராஸுக்கே போகாதுன்னு சொன்னோன்னே நீங்கள் கீழே இறங்கிடுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக என்னன்னு சொன்னால் உங்களை ஏறிய அப்புறம் அதில் நீங்கள் போய் உட்காந்து அதில் ப்ரொசீட் பண்ண மாட்டீங்க. அப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் அடையிறதுக்கு தகுதியானதுன்னா என்ன, நம்ம அடைய வேண்டியது என்னங்கிற கேள்வியில் தான் அதைத்தான் நிர்ணயம் பண்ணணும். அடையிற இது அடைய வேண்டியதா அடைய வேண்டியது இல்லையான்னு தெரிஞ்சிட்டுன்னு சொன்னால் பிறகு நம்ம முயற்சி பண்ணுறோமா இல்லையாங்கிறது இது இல்லாமல் போயிடும்.
அடைய வேண்டியதை பற்றி அடைஞ்ச பின்னாடி அது ஒண்ணுமே தெரியுது. அதுக்காக ஏன் நம்ம வந்து போறோம் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்றோம்?
இல்லை இப்போ நீங்கள் வந்து சும்மா இருந்தால் போதுங்கிறது சொல்லும் பொழுதே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னால்
சும்மா இருந்தா போகுன்றீங்க. இல்லை, அந்த மாதிரி ஸ்டேஜ் போய் சூனியத்தை கொண்டு வந்துடுறீங்க. சைதன்யமா கொண்டு வந்து முடிச்சுட்டு அது ஒன்றும் இல்லை, சரி அதை பற்றி ஏன் எதுக்காக ரிஸ்க் எடுக்கிறீங்க?
ம் இல்லை அதாவது நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இப்போ ஒரு இடத்த நம்ம அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை நீங்கள் என்னைக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ, கண்டுபிடிச்ச நிமிஷத்தில் உங்கள் மனசு என்ன ஆகுது? இப்போ நீங்கள் அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனப்பூர்வமாக கண்டுபிடிக்கிறீங்க. நீங்கள் அந்த அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னால் அப்போ உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக நின்று தானே செய்யும்.
இப்போ நீங்கள் சொன்னது மூலம் பிறப்பின் பயனை அடையிறதுக்கு ஒரு ஒரு படிக்கெல்லாம் உங்க கருத்தை ஏற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் இந்த பிறவி பயனை வந்து அடையிறதுக்காண்டி உங்கள் கருத்தை வந்து சொல்கிறீங்க,
ம்
அதே வழியை வந்து பின்பற்றுறோம்.
சரி.
இன்னும் வந்து சரியா பிடிபடணும்.
இல்லை இப்போ உங்களுக்கு என்ன, அதாவது இப்போ நீங்கள் அதாவது நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்க, கேள்வி கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன ஆக்சுவல் டிமாண்ட் என்னங்கிறத சொன்னால் தானே நம்ம பிறவி பயன் அடைகிறதுன்னு சொன்னால் நீங்கள்
கடைசி வந்து அந்த சும்மா இருன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை
அப்போ வந்து
இல்லைங்க, உங்களோட எதிர்பார்ப்பு என்ன என்னன்னு சொன்னீங்கன்னா அவர் பதில் சொல்லுவார் உங்களுக்கு.
இல்லை உங்கள் எதிர்பார்ப்பு என்னங்கிறது தெரிஞ்சான்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிறவி பயன் அடையணுங்கிறது எதிர்பார்ப்பா?
ஞான விடுதலை அடைகிறதுக்கு அப்படி சொல்லுங்க.
இப்போ ஞான விடுதலை அடையணும்னு சொன்னால் ஞானம்னா முதல்ல நீங்கள் உங்களுக்குன்னுட்டு ஒரு கருத்து இருக்கும். ஞானம் இது படுறது தான் ஞானம். இப்போ சப்போஸ் வந்து ஞானத்தை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுடுங்களேன், கொடுத்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் அதை இதான் ஞானம், ஞானம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்க, வெரிஃபை பண்ணுவீங்களா?
தெரியும் தெரியும்.
இப்போ எது வந்தால் ஞானம்னு நீங்கள் நினைப்பீங்க? நான் உங்களுக்கு தந்துட்டேன்னு சொன்னால் ஞானம் தான் அடைஞ்சிட்டேன், ஞானத்தை அடைஞ்சால் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் கருதுறீங்க ஒரு கற்பனையில் தான்.
சரி தவறுன்ற புரிஞ்சுக்கூடிய ஒரு சக்தி வந்தாலும் அது ஞானத்துக்கு அந்த மாதிரி சரி தவறு, அதாவது செய்யலாம் செய்யக்கூடாது, அந்த ஸ்டேஜுக்கு போய் அதாவது புரியக்கூடிய தன்மை வந்துச்சுன்னா முடிஞ்சு வச்சுங்க.
அதாவது சரி சரி தவறுங்கிறது எப்படி தெரியும்? எதெல்லாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியணுமா?
எப்படிங்க
இல்லை, செய்ய இதெல்லாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யக்கூடாது, சரி தவறுன்னா அது என்ன அர்த்தம்னு எனக்கு விளங்கல. அதாவது
அந்த மாதிரி முடிகிறதா ஞானம் விடுதலை அப்படின்னு சொல்றோம் கடைசி.
இல்லை அந்த இப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான ஒரு எண்ணமாக தான் சொல்கிறீங்களா?
ஆமாம்,
ஒரு அறிவுபூர்வமாக, அதாவது எதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிற ஒரு அறிவோட உள்ள நிலையா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அந்த நிலையான்னு கேட்குறேன் உங்கள்கிட்ட, நான் கேட்குறேன்.
இல்லை, நான் கேட்குற சொல்லலை, நீங்கள் கற்பனை என்ன வச்சிருக்கீங்கன்னு நான் உங்களை கேட்கேன். அறிவு ஒரு ஞானம்னு சொல்லி சொன்னால் என்னங்கிற ஒரு கற்பனை, ஏதாவது ஒரு கற்பனை வச்சுருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீங்கள் என்ன கற்பனை?
எனக்கு என்ன அந்த ஞானம்னா என்ன, அந்த இறையோட நிலை அடையணும், இறை இறைவனை பார்க்கணுன்றத ஒரு ஏதாவது ஞானம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இறைவனுடைய அப்படி ஒரு நீங்கள் அப்படி சொல்லுங்க. அதாவது
ஆமாம், அப்போ அந்த ஸ்டெப்புக்கு வந்து உங்களோட கருத்துக்கள் வந்து எங்கெங்கேயோ சுற்றி போய்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்போ அது எனக்குள்ள உள்ள சந்தேகம் சரி பண்ணி நான் நேரம் வரணும்ல, அதுக்காண்டி நான் கொஞ்சம் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, அதாவது சில இது இல்லை, அதாவது சில இப்போ எல்லாருக்கும் நம்முடைய நூல் பயன்படுங்கிற அர்த்தத்தில் நம்ம நூ சொல்ல முடியாதுன்னுங்களேன். எல்லா ஒவ்வொ இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அலைவரிசை இருக்கும். அந்த அலைவரிசைக்கு உள்ளவங்களுக்கு தான் அது பயன்படும், எல்லாருக்கும் பயனுடையதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
எல்லாரும் வேணும்னு விதி கிடையாதா?
எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்குமே வந்து இல்லை.
உங்களுக்கு கொடுப்பனை இருக்கணுன்றீங்களா?
அதாவது நீங்கள் ஒரு இடம் இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து புறப்பட்டு இந்த இடத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க இருக்கிற இடத்துல இருந்து தானே புறப்பட்டு வர முடியும். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்களுக்கு நான் சொல்கிற ரூட் வந்து இன்னொருத்தருக்கு சொன்ன ரூட் வந்து உங்களுக்கு பயனுடையதுன்னு சொல்ல முடியாது. இந்த இடம் தான், இந்த இடம் எல்லாருக்கும் காமன் தான். நம்ம வர வேண்டிய இடம் ஒன்று காமனாக இருந்தாலும் கூட நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வர்றதுக்கு தனித்தனி பாதையாக தானே இருக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன இதில் வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ சில இதுகள்லாம் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கருத்து வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குள்ள கருத்து.
எனக்கு என்ன கருத்து உங்களை மாதிரி குருமார்கள் காட்டக்கூடிய வழிதான்.
இப்போ என்னுடைய இதில் என்னன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து இறை உணர்வுன்னு சொல்லி ஒன்று நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இறை உணர்வு அடைதல்னு சொல்கிறீங்க.
ஆ
இறை உணர்வு அடைதல்னு சொல்லி சொன்னால்
இல்லை, இறைவனை பார்க்க முடியுமா அந்த பிறப்பின் பேரில் அப்படின்னு ஒரு ஏக்கங்கள் இருந்துச்சு.
இல்லை, அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ என்னுடைய கணக்கு என்னுடைய அணுகுமுறையில் நீங்கள் இறை உணர்வுன்னு சொல்லி ஒன்றுன்னு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இறை உணர்வுன்னு சொல்லி ஒன்று நமக்கு ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு உணர்வு இறை உணர்வு நமக்கு ஏற்பட்டதுன்னு சொன்னாலும் கூட அது வந்து என்னுடைய கணு க என்னுடைய கருத்துப்படி அது உண்மையான உணர்வு அல்ல. ஒரு தற்காலிகமாக நாம் கிரியேட் பண்ண உணர்வு தான். எந்த உணர்வை நீங்கள் அடைஞ்சாலும் உங்களுடைய முயற்சினால கிரியேட் பண்ணப்பட்ட உணர்வு தான் நீங்கள் அடைய முடியும். அதனால் அந்த உணர்வு வந்து நீங்கள் அடைஞ்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அதை அடையிற வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு அடைய வேண்டிய உணர்வாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடைஞ்ச பிறகு என்ன தெரியும்னு சொன்னால் நம்ம அடைய வேண்டிய உணர்வு இது இல்லைங்கிறது அடைஞ்ச பிறகு தான் தெரியும்.
அப்போ நீங்கள் எவ்வளோதான் பூரணமான ஒரு உன்னதமான உணர்வை நீங்கள் அடைஞ்சாலும், அடையணும்னு நீங்கள் முனை முயற்சிக்கிற வரைக்கும் அந்த உணர்வு உங்களுக்கு பிரதான உணர்வு தான். அடைஞ்ச பிறகு அப்படி நீங்கள் ஒரே ஏதாவது உணர்வை நீங்கள் கற்பனை பண்ணி வச்சு அதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால், நீங்கள் எப்படி விதமான உணர்வு அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணர்வு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் போகவும் போகாது, கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிடைச்ச பிறகு தான் நம்ம இது இந்த உணர்வும் நமக்கு இந்த உணர்வும் நம்ம இந்த உணர்வுக்காக இவ்வளோ பாடுபட்டோங்கிற எண்ணம் அதுக்கப்புறம் தான் இருக்கும்.
வருமானம் வராதுன்ற மாதிரி.
இது ஒன்று ஒன்று நான் உங்களுக்கு திருப்திப்படுத்தாது. அந்த உணர்வே வந்ததுக்கு பிறகும் உங்களுக்கு அந்த உணர்வு உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தாது. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த இது வந்து அந்த அடைஞ்சிறதுக்கு முன்னாலே இந்த நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற முடிவுக்கு முதலே வந்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தேடுதலை இங்கே இப்போவே நிப்பாட்டிடலாம். நீங்கள் தேடுதலை நிப்பாட்டிட்டீங்கன்னு சொன்னால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், உங்களோட மனசே வந்து அது போக்கில் இயங்க ஆரம்பிச்சிருது. நீங்களாக வந்து இயக்கிறது இல்லை, தானாக இயங்கக்கூடிய மனசு வந்து தன்னைத்தானே பியூரிஃபை பண்ணிக்கிறது. நாமளாக இயக்கிற மனசு தன்னை பியூரிஃபை பண்ணாது, அது இன்னும் கொஞ்சம் தன்னைத்தானே காம்ப்ளிகேட் பண்ணிக்கிடும். சரி.